இந்த முருக பக்தர்கள் மாநாட்டில் அண்ணாமலை அவர்கள் பேசும்போது ஒரு விஷயத்தை சொன்னார். அதை பெருசாக யாருமே கண்டுக்கல. நிறைய பேர் பேசினாங்க. இருந்தாலும் அந்த விஷயம்தான் ஆக்சுவலாக ட்ரெண்டாக இருக்கணும். ஆனால் அதை மடைமாற்றி வேறொரு விஷயத்தை பேச வச்சது தான் திமுகவுடைய சாதுரியம். 2026 தேர்தலை பொறுத்த வரைக்கும் தமிழக மக்கள் நிதி வேண்டாம், சாமிதான் வேண்டும் என்று முடிவு செய்து விட்டார்கள் அப்படின்னு ஒன் லைனில் சொன்னார். அதை வந்து டீகோட் பண்ணியிருக்கணும். ஆக்சுவலாக இந்த மீடியாவெல்லாம் அதை பேசியிருக்கணும் எடுத்து. அண்ணாமலை வந்து சாமி தான் வேணும்னு சொன்னாரே, அவர் யாரை குறிப்பிடுறாரு, எந்த சாமியை குறிப்பிடுறாரு? எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வராக வரணும் அப்படின்னு மக்கள் விரும்புகிறாங்க அப்படிங்கிறதான் அண்ணாமலை அப்படி சொன்னாரா? நிதி வேண்டாம்னு சொன்னாரே, அப்போ அது வந்து உதயநிதியைத்தான் குறிக்குதா? திமுக கொடுக்கக்கூடிய நிதியைத்தான் குறிக்கிறதா? இந்த மாதிரி வந்து மீடியா எடுத்து பேசியிருக்கணும். அப்படி எடுத்து பேசினா என்ன ஆகும் அப்படின்னா, அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள ஒரு இணக்கம் வந்துடும். ஓகே, அண்ணாமலை ஏதோ வந்து அதிமுக கூட்டணிக்கு ஆதரவாக தான் பேசியிருக்காரு போல இருக்கு அப்படிங்கிற அந்த செய்தி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ந்துடும். அதை வந்து போகாமல் தடுக்கிறதுக்காகத்தான் இந்த மீடியா என்ன பண்ணுறாங்க, திரும்ப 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 அந்த அண்ணா பெரியார் அந்த அவமானப்படுத்திட்டாங்க, இழிவுபடுத்திட்டாங்கன்னு இதே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு மீடியா கூட அண்ணாமலை சொன்ன இந்த விஷயத்தை பேசவே இல்லை. எந்த அளவுக்கு நுணுக்கமாக அரசியல் செய்கிறார்கள் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஸோ மீடியா வந்து டீகோட் பண்ணலைனாலும் அண்ணாமலை என்ன பேசினார், எதற்காக இதை சொன்னார் அப்படிங்கிறத டீகோட் பண்ண வேண்டியது நம்மளுடைய வேலை. இப்போ இதை வந்து இரண்டு விதமாக பார்க்கலாம். ஒன்று வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நிதி வேண்டாம், உதயநிதி வேண்டாம், சாமி தான் வேண்டும், பழனிசாமி தான் வேண்டும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாருன்னு அண்ணாமலை சொன்னார்னு கொளுத்தி போடலாம். அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அண்ணாமலை எதை மீனிங் பண்ணார் அப்படிங்கிறது அவருக்கு தான் தெரியும். அவர்கிட்ட வந்து யாரும் விளக்கம் கேட்க போகிறது கிடையாது, அவரும் வந்து விளக்கம் கொடுக்க போகிறது கிடையாது. ஆனால் நம்ம டீகோட் பண்ணுறதை வந்து யாரும் தடுக்க முடியாது. ஸோ இப்படி ஒரு அர்த்தமும் வருது. இல்லை இல்லை ஏங்க அண்ணாமலை அப்படிலாம் சொல்லுவாராங்க, அவர் நிதி வேண்டான்னு சொன்னது உண்மை. உதயநிதி வேண்டான்னாரு, திமுக கொடுக்கக்கூடிய அந்த தேர்தலுக்கு பணம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த நிதி வேண்டாம் அப்படின்னாரு. ஆனால் சாமி தான் வேணும்னு சொன்னதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா, சாமியை கொண்டாடும் பாஜக தான் வேண்டும் என்று மக்கள் முடிவு செய்து விட்டார்கள் அப்படிங்கிறது தான் அர்த்தம் அப்படின்னு ஒரு விதத்தில் ஒரு டீகோட் பண்ணலாம். இல்லை அப்படியும் இல்லையா, உதயநிதி வேண்டான்னு சொன்னது உண்மைதாங்க, ஆனால் சாமி தான் வேணும்னு சொன்னதுக்கான அர்த்தம் என்ன தெரியுமா? அண்ணாமலைங்கிற பெயரும் சாமி தான். அப்போ இந்த அண்ணாமலை தான் வேணும்னு மக்கள் முடிவு பண்ணிட்டாரு அப்படிங்கிறது தான் அதோடைய அர்த்தம் அப்படின்னு டீகோட் பண்ணலாம். ஸோ எப்படி பார்த்தாலுமே அவங்க அவங்களுடைய பார்வைக்கு ஏற்ற மாதிரி அண்ணாமலை சொன்னதை ஒரு டீகோட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ அதை பற்றி பேசி அதிமுகவினராகட்டும் பாஜகவினராகட்டும் அண்ணாமலை என்ன சொன்னார், எதற்காக இப்படி சொன்னார் அப்படின்னு பேச ஆரம்பித்தாலே ஆட்டோமேட்டிக்காக இந்த நெரேட்டிவ் மாறும். இல்லைன்னா திரும்ப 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 திமுக சொல்லக்கூடிய அந்த பொய் நெரேட்டிவுக்குள்ளேயே நம்ம வந்து சிக்கிட்டே இருப்போம். இப்போ ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு முருக பக்தர்கள் மாநாடு நடந்தது, வெள்ளிக்கிழமையாச்சு. நேற்று வரைக்கும் ஸ்டாலின் அவர்கள் அந்த முருக பக்தர்கள் மாநாட்டில் அண்ணா பெரியாரை பற்றியே பேசிக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு காலையில் வந்து அமித்ஷா ஒரு பேட்டி கொடுத்துட்டாரு.
2026 தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்ப இன்னிலேருந்து இன்னும் 4 நாளைக்கு இதையே பேசிக்கிட்டு இருப்பாங்க. அமித்ஷா வந்து கூட்டணின்னு சொல்லிட்டாரு, நீங்க என்ன சொல்றீங்கன்னா உடனே உடனே அதிமுக காரங்க வந்து கூட்டணிலாம் கிடையாது, அதிமுக தான் ஆட்சி அமைக்கணும்னு அவங்க ஒரு உருட்டு விட்டுவாங்க. உடனே அதை எடுத்துக்கிட்டு போய் தமிழிசை கிட்ட கேட்கறது, எச் ராஜா கிட்ட கேட்கறது, அண்ணாமலை கிட்ட கேட்கறது, இவங்க வந்து டிவியில் விவாதம் பண்றது, இதே வேலையை திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் புரியுதா இல்லையா உங்களுக்கு? மீடியா எந்த அளவுக்கு மோசமாக நடந்துக்கிட்டு இருக்காங்க, எப்படி திமுகவுடைய அல்லக்கையாவே மாறிட்டாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு புரியுதா இல்லையா? அப்போ இந்த நெரேட்டிவை உடைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? அதுக்கு தான் நம்ம வழி பார்க்கணும். இந்த நெரேட்டிவை உடைக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஏங்க, 2026 அதிமுக பாஜக கூட்டணி அமைச்சு தேர்தலை சந்திக்கிறாங்க. அந்த கூட்டணி ஜெயிக்குது. அப்போ நீங்கள் என்னன்னு சொல்லுவீங்க? அதிமுக வெற்றின்னு சொல்லுவீங்களா? அதிமுக பாஜக கூட்டணி வெற்றின்னு தானே சொல்லுவீங்க. அதுதானே சொல்லணும், அதுதானே உண்மை. அதிமுகவும் பாஜகவும் இணைந்து தேர்தலை சந்திக்கிறது, தேர்தலில் ஜெயிச்சிட்டாங்க, அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சியை பிடித்தது அப்படிங்கிறது தான் 2026 வந்து வரப்போகுது செய்தி. அப்போ அந்த இடத்துல வந்து பாஜகவை விட்டுட்டு அதிமுக மட்டும் வெற்றி பெற்றதுன்னு வந்து நியூஸ் போடுவீங்களா? இப்போ திமுகவுக்கும் அதே தானே, திமுக கூட்டணி வெற்றி பெற்றதுன்னு தானே நீங்கள் செய்தி போடுவீங்க. அப்போ திமுக கூட்டணி தானே ஆட்சி அமைச்சிட்டு இருக்கு இன்னைக்கு. அதுதானே கூட்டணியில் ஆட்சியில் பங்கு அப்படிங்கிறது வேற, கூட்டணி ஆட்சிங்கிறது வேற. இன்னைக்கு பாஜக கூட்டணி ஆட்சி தான், அவங்க ஆட்சியிலும் பங்கு கொடுத்துருக்காங்க. அவங்க தனிப்பெரும்பான்மை இருந்த போதும் பங்கு கொடுத்துருக்காங்க, இப்பவும் கொடுக்குறாங்க. தமிழகத்தில் வந்து திமுக கூட்டணி தானே 40 சீட்டு ஜெயிச்சது, திமுக மட்டும் ஜெயிச்சுதா? அப்போ அந்த இடத்துல வந்து திமுக கூட்டணின்னு போடுறீங்க, இங்கே மட்டும் வந்து அதிமுக கூட்டணின்னு சொல்லக்கூடாதா? இங்கே வந்து அதிமுக கூட்டணி அப்படின்னு ஏன் சொல்லக்கூடாது அப்படின்னா, அதிமுகவும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிறது. அதனால அமித்ஷா அவர்கள் என்ன சொல்றாரு? தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும்னு சொல்றாரு. இதுல என்ன தப்பு? சரி, இது எப்படி சொல்லுவீங்க நீங்க சொல்லுங்கன்னு இது எதிர்கேள்வி கேட்கணும். மீடியா விவாதத்தில் போறவங்க இல்லை வந்து பத்திரிகையாளர்களை சந்திக்கிறவங்க அவங்க கிட்ட கேளுங்க. சரிங்க, கூட்டணின்னு சொல்லக்கூடாது, வேற எப்படி சொல்லலாம்னு சொல்லுங்க, திமுக கிட்ட போய் கேட்டு வாங்க அப்படின்னு சொல்லி இந்த நெரேட்டிவை கில் பண்ணணும். அது சொல்ல தெரியாம திரும்ப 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 இல்லை இல்லை அதிமுக தான் ஆட்சி அமைக்கும், அதிமுக தான் தனியாக ஆட்சி அமைக்கும்னா எப்படி தனியாக ஆட்சி அமைப்பீங்க? இந்த கூட்டணியை உடைச்சே ஆகணும்னு அவங்க எதுக்கு விரும்புறாங்க? இந்த கூட்டணி இருந்தால் திமுக ஜெயிக்கிறது கஷ்டம்னு அவங்களுக்கு தெரியுது. ஆனால் இந்த கூட்டணியை வந்து பாதுகாக்கிறதுக்கு உங்களுக்கு தெரியல. அவங்க நெரேட்டிவ்குள்ளேயே போய் சிக்கிட்டு அதுக்கே பதில் சொல்லிட்டு, தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படிங்கிறது வந்து தேசிய அளவில் பாஜக தலைமையில் இருக்கு, தமிழகத்தில் வந்து அதிமுக தலைமையில் இருக்கு. ஏன்னா தமிழகத்தில் அதிமுக தான் பெரிய கட்சி, இதை யாரும் மறுக்க போறது கிடையாது. இது எத்தனையோ தடவை சொல்லப்பட்டிருக்கு. ஆமா, அதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போங்களேன், முடிஞ்சுதா? இதைத்தான் வந்து அமித்ஷாவும் சொல்லியிருக்காரு. அமித்ஷா என்ன சொல்லியிருக்காரு? அதிமுகவை சேர்ந்தவர் தான் முதல்வர் ஆவார்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு மேல என்ன வேணும்? எளிமையாக வந்து திமுகவுடைய நெரேட்டிவை உடைச்சு அவங்களுக்கு எதிரான அந்த பிரச்சாரத்தை வலுப்படுத்துகிற நேரத்தில் திரும்ப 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 மறுபடியும் போய் வந்து இவங்க மாட்டிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய குற்றச்சாட்டாக இருக்குது. அதற்கு வந்து இவங்க ஏதாவது செய்யணும். அதிமுக வந்து ஆளுங்கட்சியாக இருந்தது, இன்னைக்கு வந்து வலிமையான எதிர்க்கட்சி, எத்தனை எம்எல்ஏஸ் வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு கட்சி, இத்தனை வருடங்கள் வந்து ஆட்சியில் இருந்த கட்சி திமுகவை எதிர்க்கிறதுக்கு இப்படி திணறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்புறம் எப்படி வந்து மக்களுக்கு நம்பிக்கை வரும்? அதிமுக பாஜக கூட்டணி திமுகவை வீழ்த்துவார்கள் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை மக்கள் மனசுல வந்தா மட்டும்தான் மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவான், இல்லைன்னா போட மாட்டான். அப்ப அந்த நம்பிக்கையை ஏற்படுத்துறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை செய்யணும். எந்த இடத்துலையும் நான் இறங்கி வர மாட்டேன், எந்த சமரசமும் செஞ்சுக்க மாட்டேன் அப்படின்னு வந்து அதிமுக காரங்களோ எடப்பாடி பழனிசாமியோ அடம் பிடிச்சாங்க அப்படின்னா அண்ணாமலை அவர்கள் சொன்னதை வந்து அப்படியே பிக்கப் பண்ணி அதை வந்து ஒரு 2 டிபேட்டாக மாற்றி அதை வச்சு ஒரு 2 இன்டர்வியூ பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இங்கே நெரட்டிவே மாறி இருக்கும். இதுதான் வந்து அரசியல். அரசியல் இப்படி தான் பண்ணணும். நம்ம இப்போ வந்து டிஃபென்ஸ் ஆடிக்கிட்டே இருக்கோம், திமுக அடிச்சு ஆடிக்கிட்டே இருக்காங்க. ஆக்சுவலாக வந்து இது ரிவர்ஸில் இருக்கணும். இன்னைக்கு திமுக பலவீனமான இடத்துல இருக்குது, ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது. அவங்களுடைய வரலாறுல தொடர்ச்சியாக இரண்டாவது தேர்தலில் ஆட்சியை தக்க வைத்ததே கிடையாது. இப்படி ஒரு வரலாறு அவங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறபோது அவங்க தான் வந்து இன்னைக்கு பதட்டத்தில் இருக்கணும். ஆனால் இன்னைக்கு அதுக்கு நேருக்கு மாறாக வந்து அதிமுக பாஜக கூட்டணி பதட்டத்தில் இருக்குது. நம்ம வந்து இங்கே டென்ஷன் ஆகிட்டு இருக்கணும். நம்ம தான் அடிச்சு ஆடணும், அவங்க டிஃபென்ஸ் ஆடணும். அதுக்கு என்ன வழியோ அதை பாருங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வேண்டுகோள். நன்றி.